தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு விழுப்புரத்தில் தேமுதிக கழக கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு புடவை மற்றும் இனிப்புகளை மாவட்ட கழக செயலாளர் L.வெங்கடேசன் வழங்கினார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடிநாளையொட்டி விழுப்புரத்தில் உள்ள தேமுதிக மாவட்ட கழக அலுவலகத்தில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் 500 நபர்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. மாவட்ட கழக செயலாளர் L.வெங்கடேசன் கழக கொடி ஏற்றி வைத்து 500 ஏழை எளிய பெண்களுக்கு புடவை மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் மணிகண்டன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் RP Murugan, ஆதவன் முத்து, மாவட்ட கழக துணை செயலாளர் சீனிவாசன், நகர துணை செயலாளர்கள் சீதாபதி, வேம்பு மயிலப்பன், மாவட்ட பிரதிநிதிகள் இளையராஜா, கண்ணபிரான், ஆனந்த், வழக்கறிஞர் அணி பாலாஜி, நகர அணி நிர்வாகிகள் கணேசன், ரமணா, வெங்கடேசன், கார்த்திக், செல்வா, சுமதி, சாதிக் பாட்ஷா, ஆனந்த், அங்காளன், வார்டு நிர்வாகிகள் ஆனந்தன், சுந்தர்ராஜன், ராஜி, கணேஷ், குமார், சுந்தர், சண்முகம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட கழக செயலாளர் வெங்கடேசன் இல்லத்தில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.